Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அந்த போலீஸ்காரன் முத்து வந்து இப்போ உன்னை வேலை விட்டு ஒட்டுமொத்தமாக வந்து வெளியே தலைனா என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே பயங்கரமாக கோவப்பட்டு உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கூடான்றாங்க. என்ன என்கிட்ட நீ சவால் விடுறியா? இந்த முத்து யார் எப்படிப்பட்டவன்றது தெரியுமா? முத்து நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவன். உன்னை பாரு என்ன பண்ற, இந்த சோசியல் மீடியாவில் போட்டால் உன் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னடா மிரட்டிட்டு இருக்கியா, உன்னால முடிஞ்சுட்டா நீ பார்த்து கூட என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் சொன்னதும் உடனே ரொம்ப ரொம்பவே பயங்கரமா கோவப்படுறாங்க முத்துக்கிட்ட. அங்க பார், போனா போகட்டும், கெஞ்சி கேட்டிருந்தா கூட விட்டுருப்பேன். ஆனா நீ இவ்வளவு திமிரா பேசும்போது உனக்கெல்லாம் எதுவுமே நான் வந்து ஈவு இறக்கமே பார்க்க மாட்டேன். இப்பவே வந்து நான் என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு அந்த போலீஸ்காரர்கிட்ட வந்து இப்ப அந்த வீடியோவை வந்து பண்ணிட்டதுனால போலீஸ்காருக்கு எந்த வேலையும் இல்லை, வேலையை எல்லாமே வந்து இது பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ் ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. உடனே சீதா அங்க வந்து என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருத்தர் இருக்கான், அப்பத்துல இருந்து என்கிட்ட மோதிட்டு இருக்கான், என்கிட்ட வேணுனே வந்து சண்டை போட்டு இப்படி என் வேலையை வந்து ஒட்டுமொத்தமா பறிச்சுட்டான் நல்லா சொல்லி போலீஸ்காரர் சீதை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் மேல ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல முத்து ஒரு பக்கம் இருக்காங்க. இப்ப சீதாவால மறுபடியும் அந்த போலீஸ்க்கு வேலை கிடைக்குமா இல்லையங்கிறத போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.